ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நாம் டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான முக்கியமான டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பல்லவர் காலத்தில் தோன்றின பக்தி இலக்கிய நூல்களை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பக்தி இலக்கிய நூல்கள் தோன்றின காலம் 600 முதல் 900 வரை கிபியில் தான் இது தோன்றியிருக்கு. கிபி 6ஆம் நூற்றாண்டில் காஞ்சி பல்லவர்கள் மதுரை பாண்டியர்களுக்கு தமிழாட்சியை ஏற்படுத்துதல். காஞ்சியை தலைநகராக கொண்டு கிபி 900 வரை தமிழகத்தை வலிமையாக ஆட்சி செய்தவர்கள் பல்லவர்கள். பௌத்த சமயங்களில் செல்வாக்கு குறைந்து சைவம் வைணவம் வளர்ச்சியுற்ற காலம். எனவே இதனை சமய மறுமலர்ச்சி காலம் எனவும் அழைப்பர். பக்தி இலக்கிய நூல் காலத்தை சமய மறுமலர்ச்சி காலம்னு அழைக்கிறாங்க. பக்தி இலக்கியங்கள் தோன்றின காலங்களை சமய மறுமலர்ச்சி காலம் என அழைக்கிறாங்க. சைவ நாயன்மார்களும் வைணவ ஆழ்வார்களும் இக்காலத்தில் பல பக்தி பணுவல்களை இயற்றினாங்க. அதில் பல்லவ மன்னர் மூன்றாம் நந்திவர்மன் இருந்தார். முக்கியமாக அந்த மன்னன் தான் இருந்தார். அவர் தான் தமிழ் நந்தி என அழைக்கப்படுகிறார். தமிழ் நந்தி என அழைக்கப்படுகிறவர் யாருன்னா மூன்றாம் நந்திவர்மன். நெக்ஸ்ட்டு தேவாரம். இதில் என்னென்ன நூல்கள்லாம் இந்த காலத்தில் தோன்றிய நூல்கள்னா, பக்தி இலக்கிய காலங்களில் பல்லவர் காலத்தில் தேவாரம், திருவாசகம், நாலாயிரத்து திவ்ய பிரபந்தம், நந்தி கலம்பகம் ஆகிய நூல்கள் இக்காலத்தில் தோன்றிய முக்கிய நூல்கள் ஆகும். நெக்ஸ்ட்டு சைவ திருமுறைகள். முழு முதற் கடவுள் சிவனை தான் அவங்க முழு முதல் கடவுளாக ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க சைவ திருமுறைகளில். அதில் நாயன்மார்கள் 72 பேர். அதில் 3 பெண் நாயன்மார்கள் இருந்தாங்க. அவங்க யாருன்னா காரைக்கால் அம்மையார், இசை ஞானியார், மங்கையர்க்கரசியார். இவங்க 3 பெண் நாயன்மார்கள் இருந்தாங்க. தனி அடிகள்னு சொல்லி 63 பேர் இருந்தாங்க. தொகையடிகள் 9 பேர் இருந்தாங்க. மொத்தம் 72 பேர் நாயன்மார்களாக இருந்தாங்க. சைவ திருமுறைகளின் எண்ணிக்கை டோட்டலாக 12. சைவ திருமுறைகளின் எண்ணிக்கை 12. சமய சாஸ்திரங்கள், சைவ சமய சாஸ்திரங்கள் 14. 12 திருமுறைகளை எழுதியவங்க மொத்தம் 27 பேர். 12 திருமுறைகளை எழுதியவர்கள் மொத்தம் 27 பேர். சைவர்களின் தமிழ் வேதம் அப்படின்னா 12 திருமுறைகள் தான். சைவர்களின் தமிழ் வேதம் என்றழைக்கப்படுவது 12 திருமுறைகள். 12 திருமுறைகளை தொகுக்க வேண்டிய அரசன், தொகுத்து வேண்டிய அரசன் யாருன்னா முதல் ராஜராஜ சோழன் தான். திருமுறை கண்ட சோழன் இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. ஏன்னா திருமுறைகளை தொகுத்தவர் இவர் முதலாம் ராஜராஜ சோழன். இவருக்கு சிறப்பு பெயர் திருமுறை கண்ட சோழன். சைவ திருமுறைகளை தொகுத்தவர் இவர். நல்லா பார்த்துக்கோங்க.
தொகுப்பித்தவர் தான் ஃபஸ்ட்டு ராஜராஜ சோழன். தொகுத்தவர் வந்து நம்பியாண்டார் நம்பி. சைவ திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. தமிழ் வியாசர். முதல் மூவர் முதலிகள்னு இதில் 3 பேர் இருந்தாங்க. அவங்க திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். இவங்க 3 பேர் தான் மூவர் முதலிகள். இங்கே முதல் மூவர் என்றழைக்கப்பட்ட நூல் வந்து மூவர் தமிழ் என்றழைக்கப்பட்ட நூல் தேவாரம். சைவ சமய குரவர்கள் 14 பேர். முதல் 3 தேவாரங்கள் 1, 2, 3, அதை வந்து திருஞான சம்பந்தர் திருக்கடைக்காப்பு. 4, 5, 6 தேவாரம், அது திருநாவுக்கரசர் எழுதுனது. 7 வந்து திருப்பாட்டு, அது சுந்தரர். 8 வந்து திருவாசகம் திருக்கோவை, அது மாணிக்க வாசகர். 9 வந்து திருவிசைப்பா திருப்பல்லாண்டு, 9 பேர் எழுதுனது. அந்த 9 பேர் இங்கே கொடுத்துருக்காங்க. சிறுமாளிகை தேவர், கருவூர் தேவர், சேத்தனார், பூந்துருத்தி காடவ நம்பி, கண்டலாதியத்தர், வே நாட்டிகள் அமுதானர், திருவாலி அமுதானர், புருஷோத்தம நம்பி, சேதிராயர். இவங்க தான் அந்த 9 பேர். 10வது தேவாரம் திருமந்திரம், அது திருமூலர் எழுதினது. 11வது பிரபஞ்ச மாலை, அது 12 பேர் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் முதல் உலா இருக்குங்க. இந்த முதல் உலா யாருன்னா, முதல் உலா தமிழில் வந்த முதல் உலா திருக்கைலாய ஞான உலா. 12வது பெரிய புராணம், அது சேக்கிழார் எழுதினது. சரியை உடலால் தொண்டு செய்வது, கிரியை மனதால் தொண்டு செய்வது. தாச மார்க்கம் அப்படின்னா அடிமை மார்க்கம், சக மார்க்கம்னா தோழமை உறவு, சற்புத்திர மார்க்கம்னா அப்பா மகன் உறவு, சர்க்குரு மார்க்கம்னா ஆசிரியர் மாணவர் உறவு. பெரியோரை மதித்தல் வறுமையிலும் செம்மை அப்படிங்கிறது சொல்றது நற்றிணை. இறந்தவரை தாலியில் வைத்து புதைத்தல், வீரனின் நினைவாக நடுக்கல் அமைத்தல், கணவன் இறந்த பின் மனைவி அணிகலன்களை களைதல், கணவன் நினைவாக செம்மை நோன்பு நோற்றல், உடன்கட்டை ஏறுதல் இவற்றை கூறும் நூல் புறநானூறு. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கடையேழு வள்ளல்களின் கொடை, திறன், பாணர், விரலியர், கூத்தர் இவர்களை பற்றி கூறும் நூல் புறநானூறு. நெக்ஸ்ட்டு புறநானூற்றை எத்திசை சொல்லினும் அத்திசை சோரே அப்படின்னு சொன்னவர் ஔவையார். புறநானூற்றில் குறிப்பிடப்படும் ஆடை வகைகள் 10. புறநானூற்றில் குறிப்பிடப்படும் அணிகலன்கள் 28. புறநானூற்றில் குறிப்பிடப்படும் உணவு வகைகள் 67. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட்.
இந்திரர் அமிர்தம் இயல்வதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இனிதே. இந்த வரிகள் வர்றது புறநானூறு. இந்த வரிகள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த கூற்று, இந்த பாடல் வரி, இந்திரர் அமிர்தம் இயற்றவதாயினும் இனிதென தமியர் உண்டலும் இனிதேது புறநானூறு. பைந்தமிழ் இலக்கியத்தில் உணவு சமைத்தல் பற்றி கூறுவது மடைநூல். உணவு சமைக்கல் பற்றி கூறுகிறது ஒரு நூல், அது என்னன்னா மடைநூல். அடுத்தது கோவை. கோவைனா அகப்பொருள் உடைய பல வகை துறைகளை அடுக்கி பாடுவது தான் கோவை. முதல் கோவை என்னன்னா பாண்டிய கோவை. அகப்பொருள் உடைய பல வகை துறைகளை அடுக்கி பாடுவது கோவை. முதலில் வந்த கோவை நூல்னா பாண்டி கோவை. அப்புறம் சதகம் அப்படின்னா ஒரே பொருளை குறித்து சிறப்புகளையும் 100 பாடல்களை பாடுவது தான் சதகம். முதல் சதக நூல் எதுனா திருச்சதகம். அதை எழுதினவர் மாணிக்க வாசகர். நெக்ஸ்ட் பாவை. மார்கழி மாதம் பெண்களை துயில் எழுப்ப பாடுவது தான் பாவை. முதல் பாவை வந்து திருப்பாவை. அது ஆண்டாள் தான் ஆசிரியர். திருப்பாவையுடைய ஆசிரியர் ஆண்டாள். அப்புறம் மடல். தலைவனையோ தலைவியையோ பிரிவு ஆற்றாமை காரணமாக நினைத்து மடல் ஏறுவதாக பாடுவது தான் மடல். மடல் ஏறும் வழக்கம் பெண்களுக்கு இல்லை. ஆனால் தன்னை பெண்ணாக பாவித்து மடல் எழுதியவர் திருமங்கை ஆழ்வார். தன்னை பெண்ணாக பாவித்து மடல் எழுதியவர் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். ஃபஸ்ட்டு பெரிய திருமடல், செகண்டு சிறிய திருமடல். அடுத்தது சிற்றிலக்கிய முதன்மைகள். முதல் அந்தாதி பிற சங்க இலக்கிய பண்பாட்டு தகவல்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழர் திருமண முறை குறித்து கூறும் நூல் அகநானூறு. தமிழர் திருமண முறைகளை பற்றி கூறும் நூல் எந்த நூல்னா அகநானூறு. மார்கழி நோன்பு முறை பற்றி குறித்து கூறும் நூல் கலித்தொகை. மார்கழி நோன்பு பற்றி குறித்து கூறும் நூல் கலித்தொகை. சங்ககால அன்பு செய்தி இடம்பெற்றுள்ள நூல் ஐங்குறுநூறு. சங்ககால அன்பு குறித்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் ஐங்குறுநூறு. இல்லற வாழ்வில் மேற்கொள்ள வேண்டிய விருந்தோம்பல் பண்பு அவற்றை குறிப்பிடும் நூல் நற்றிணை. இல்லற வாழ்வில் மேற்கொள்ள வேண்டிய விருந்தோம்பல் பண்பு அவற்றை பற்றி கூறும் நூல் நற்றிணை. நெக்ஸ்ட் குறவஞ்சி. குறவஞ்சி திருக்குற்றால குறவஞ்சி. இதனுடைய ஆசிரியர் திரிகூடராசப்ப கவிராயர். தலைவனை பிரிந்து வருந்திய தலைவியை குறித்து தன் மலைவளம் குறித்து கூறி சொல்வதாக பாடுவதுதான் குறவஞ்சி. இது ஃபஸ்ட்டு வந்து ஆண்பால் பிள்ளைத்தமிழ், கீழே வந்து பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழில் வந்து ஃபஸ்ட்டு ஆண்பால் பிள்ளைத்தமிழ், செகண்ட் பெண்பால் பிள்ளைத்தமிழ். கடவுள் அரசர் பிள்ளைகளையோ குழந்தைகளையோ கருதி அவர்தம் குழந்தை பருவத்தை 10 பருவமாக பாடுவது தான் பிள்ளைத்தமிழ். சிறப்பு பெயர் பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு. பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி பெரியாழ்வார் தான். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி யாருன்னா பெரியாழ்வார். முதல் பிள்ளைத்தமிழ் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் தான். அதனுடைய ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். முதல் பிள்ளைத்தமிழ் எதுனா குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட் பரணி. போர்க்களத்தில் 1000 யானைகளை கொன்ற வீரனுக்கு பாடுவது தான் பரணி. 13 உறுப்புகளில் இது பாடப்படும் பரணிய. முதல் பரணி கலிங்கத்து பரணி. இது ஜெயம் கொண்டார் தான் ஆசிரியர். நெக்ஸ்ட் உலா. முதல் உலா திரு கைலாய நாயனார். தெருவில் உலா வரும் தலைவனை கண்டு 7 பருவ மகளிரும் பாடுவதாக கருதுவது தான் உலா. இது முன்னேழு நிலை பின்னேழு நிலை என 2 வகைகளாக பாடப்பெறுது. எதுனா உலா. நெக்ஸ்ட் பல்லு. முதல் பல்லு முக்கூடற் பல்லு. முதல் பல்லு தோன்றிய நூல் எதுனா முதல் பல்லு நூல் முக்கூடற்பள்ளு. சிற்றிலக்கியங்களில் எழுமையும் இனிமையும் வாய்ந்த நூல். சிற்றிலக்கியங்களில் எழுமையும் இனிமையும் வாய்ந்த நூல் எதுனா பல்லு நூல் தான். பள்ளமான நிலத்தில் உழவு செய்து வாழும் பள்ளர்கள், அதாவது பள்ளர்கள்னா உழவர்கள் தான். உழவர்கள் வாழ்க்கையை அழகுற சித்தரித்து காட்டுவது தான் பல்லு. பல்லு வகையில் பல வகை உண்டு. நெல் வகையை எண்ணினாலும் பல்லு வகையை எண்ண முடியாதுன்னு ஒரு கூற்று இருக்கு. சிற்றிலக்கியங்கள் அது பேரு இலக்கியங்கள்னு சொல்லப்படுது. இந்த அறம், பொருள், இன்பம், வீடு, பேறு ஆகிய 4 உறுதி பொருள்களையும் உணர்த்தி பயன்படுத்தி மக்களை நல்வழிப்படுத்திய நூல் தான் இது சிற்றிலக்கியங்கள். வடமொழியாளர்கள் சிற்றிலக்கியங்களை என கூறுவாங்க அப்படின்னு கூறுவாங்க. இது நான் மக்களை நல்வழிப்படுத்துகிற நூல்னு சொல்லி வடமொழியாளர்கள் சிற்றிலக்கியங்களை கூறுறாங்க. அதாவது இந்த 4 நூல் ஒன்றையோ சிலவையோ, அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு, பேர், இந்த 4ல ஏதாவது ஒன்றை பற்றியோ இல்லை சிலலை பற்றியோ குறித்து பாடும் நூல் தான் சிற்றிலக்கியம். இதில் பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது. பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது என கூறுவர். நெக்ஸ்ட்டு சிற்றிலக்கியங்கள் 96ஐயும் வகைப்படுத்தி பட்டியலிட்டு கூறியவர் யாருன்னா சதுரகராதி வீரமாமுனிவர் தான். சிற்றிலக்கியங்களை 96 அதை வகைப்படுத்தி பட்டியலிட்டு கூறியது சதுரகராதி நூல் தான். அதன் ஆசிரியர் வீரமாமுனிவர். வகைப்படுத்தினா ஒன்றுமில்ல, வகைப்பாடுகள்.
நெக்ஸ்ட்டு சிற்றிலக்கிய வகைகள். ஃபஸ்ட்டு அந்தாதி. ஒரு பாடலின் இறுதியில் உள்ள சொல்லோ எழுத்தோ அசையோ சீரோ அடுத்த பாடலில் முதல் அடியாக வருவது தான் அந்தாதி. இது சொற்றொடர் நிலை எனப்படும். முதல் அந்தாதி நூல் எதுனா அற்புத திருவந்தாதி. இது காரைக்கால் அம்மையார் எழுதினது. இதன் ஆசிரியர் காரைக்கால் அம்மையார். நெக்ஸ்ட் கலம்பகம். களம் கூட்டல் பகம் is equal 12 + 6 is equal 18. 18 பாடல்கள் கலம்பகத்தில். அம்மானை, ஊசல், கார், கைக்கிளை, குயவகுப்பு முதல் 18 உறுப்புகள். இது 18 உறுப்புகளை கொண்டு பாடுவது தான் கலம்பகம். முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். கலம்பகம் பாடுவதில் வல்லவர் யார்னா கண்பாய கலம்பகத்துக்கு இரட்டையர்கள். கலம்பகம் பாடுவதில் வல்லவர்கள் இந்த இரட்டையர்கள் தான். அவங்க யாருன்னா இளஞ்சூரியன், முதுசூரியன். அடுத்தது நாயக்கர் காலம், சிற்றிலக்கிய காலம். தமிழில் உள்ள சிற்றிலக்கியங்கள் 96. அதில் பரணி, உலா, குறவஞ்சி, தூது, கலம்பகம், அந்தாதி, பள்ளு, கோவை, குறவஞ்சி. கட்டினும் கலங்கினும் குறவஞ்சி. கட்டினும் கலங்கினும் அப்படின்னு சொல்லுகிறது குறவஞ்சி நூல். சேரி மொழியிலும் செல்வதின் கிளந்து, அது வந்து பள்ளு சொல்லுது. காமம் மிக்க கவிப்படர் கிளவி, இது வந்து தூது. முன்னேழு நிலை பின்னேழு நிலை குறித்து கூறும் சிற்றிலக்கியம் எதுனா உலா. முன்னேழு நிலை பின்னேழு நிலை குறித்து கூறும் சிற்றிலக்கிய நூல் எதுனா உலாதான். அகம் புறம் ஆகிய இரு திணைகளுக்கு பாடும் இலக்கியம் தூது. அகம் புறம் ஆகிய இரண்டு திணைகளுக்கும் பாடும் இலக்கியம் எதுனா தூது. அகம் புறம் இரண்டு திணையும் கலந்து பாடுவது பரணி. அகம் புறம் இரண்டு திணையும் கலந்து பாடுவது பரணி. ஆணையாயிரம் அமரிடை வென்ற அப்படிங்கிற வரிகள் இடம்பெற்றுள்ளது பரணி. குளவி மருங்கினும் கிளவதாகும், இது பிள்ளை தமிழ். குளவி மருங்கினும் கிளவாதும், இது பிள்ளை தமிழ். ஸ்டூடெண்ட் நெக்ஸ்ட் நாயக்கர் காலம். கிபி 14ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி. கிபி 1311 மாலிக்காபூர் தெற்கு நோக்கி படையெடுத்த பல அரசியல் குழப்பங்களை தோற்று வந்தது. பின்னர் தோன்றிய விஜயநகர ஆட்சியில் புலவர்கள் தனி மனிதனை போற்றும் நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. எனவே இக்காலத்தில் அதிகமாக தான் சிற்றிலக்கியங்கள் தோன்றின. நாயக்கர் காலத்தில் தான் அதிகமான சிற்றிலக்கியங்கள் தோன்றினன்னு சொல்லியிருக்காங்க. கம்பராமாயணம் மூல நூல் வால்மீகி எழுதின ராமாயணம். கம்பராமாயணத்துடைய மூல நூல் எதுனா வால்மீகி எழுதின ராமாயணம். இதற்கு கம்பரிட்ட பெயர் ராமவதாரம். கம்பர் எழுதிய பிற நூல்கள் சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது. முழுவதும் வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல் நளவெண்பா. முழுவதும் வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல் நளவெண்பா.
கந்த புராணத்தில் உள்ள ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு பாடப்பட்ட நூல் திருவிளையாடற் புராணம். கந்த புராணத்தில் உள்ள ஆலாசிய மான்மியத்தை அடிப்படையாக கொண்டு பாடப்பட்ட நூல் எதுனா திருவிளையாடல் புராணம். ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகையை கொண்டு எழுதப்பட்ட நூல் எதுனா பெரிய புராணம். சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகையை கொண்டு எழுதப்பட்ட நூல் பெரிய புராணம். இது இரண்டாவது தேசிய காப்பியம். இது இரண்டாவது தேசிய காப்பியம் தான் பெரிய புராணம். முதல் தேசிய காப்பியம் எதுனா சிலப்பதிகாரம். முதல் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். இரண்டாவது தேசிய காப்பியம் பெரிய புராணம். பெரிய புராணத்தின் கதை தலைவர் யாருன்னா சுந்தரர். பெரிய புராணத்தின் கதை தலைவர் சுந்தரர். அப்புறம் ஐஞ்சிரும் காப்பியங்கள். ஐஞ்சிரும் காப்பியம் என்ற தொடரை முதல் முதலில் தமிழில் பயன்படுத்தியவர் யாருன்னா யாழ்ப்பாணம் சி.வை. தாமோதரனார். ஐஞ்சிறு காப்பியம் என்ற தொடரை முதன் முதலில் தமிழில் பயன்படுத்தியவர் யாழ்ப்பாணர் சி.வை. தாமோதரனார். ஃபஸ்ட்டு சூளாமணி ஐஞ்சிறு காப்பியங்கள். First Sulamani, second Neelakesi, third Yasodhara Kaviyam, fourth Udayanakumara Kaviyam, fifth Nagakumara Kaviyam. இது ஐந்தும் தான் ஐஞ்சிரும் காப்பியங்கள். ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூளாமணி. சூளாமணி சூளாமணி ஐஞ்சிறு காப்பியம் என்று இது பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு சூளாமணி பெரும் காப்பியம் இயல்புகளை பெற்றிருந்தும் சிறு காப்பியமாக தான் இது கருதப்படுது. மூலநூல் ஆருகத புராணம், ஸ்ரீ புராணம், வடநூல் இது. ஆசிரியர் தோலா மொழித்தேவர். இதன் ஆசிரியர் தோலா மொழித்தேவர். சூளாமணியுடைய மூலநூல் ஆருகத புராணம், இது ஸ்ரீ புராணம்னு சொல்கிறாங்க. இது வடநூல். இதனுடைய ஆசிரியர் தோலா மொழித்தேவர். பேருக்கு காரணம் பொறுமை என்னும் கருத்தை கூறும் நூல். பேருக்கு ஒரு நல்ல பேருக்கு காரணம் பொறுமைதான் அப்படிங்கிற கருதும் நூல் எதுனா சூளாமணி. இதனுடைய பாட்டுடை தலைவன் யாருன்னா திவிட்டன் விஜயன். இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சூளாமணியின் பாட்டுடை தலைவன் திவிட்டன் விஜயன். நெக்ஸ்ட் நீலகேசி, செகண்ட் சிறு ஐஞ்சிரும் காப்பியங்கள் செகண்ட் நீலகேசி. இதன் சிறப்பு பெயர் நீலகேசி திரட்டு. நீலகேசியின் சிறப்பு பெயர் நீலகேசி திரட்டு. கதை தலைவி, நீலகேசியின் கதை தலைவி யாருன்னா நீலி. இதெல்லாம் TNPSCயில் கேட்டிருக்காங்க ஒரு வருஷம். நீலகேசியின் கதை தலைவி நீலி. இது குண்டலகேசிக்கு எதிராக எழுதப்பட்ட தருக்க காப்பியம். இப்படி கூட இதில் கொஸ்டின் நாம எடுத்துக்கலாம். குண்டலகேசிக்கு எதிராக எழுதப்பட்ட தருக்க காப்பியம் என்னன்னா நீலகேசி.
நெக்ஸ்ட்டு யசோதர காப்பியம். மூலநூல் உத்தர புராணம். யசோதர காப்பியத்தினுடைய மூலநூல் உத்தர புராணம். இது வடமொழி நூல். உத்தர புராணங்கிறது வடமொழி நூல். உயிர்கொலை தீது என்னும் அடிப்படை கருத்து கொண்டது. உயிர் கொல்றது ரொம்ப கெட்டது, தீயது அப்படின்னு சொல்கிற நூல் எதுன்னா அடிப்படை கருத்தை கொண்ட நூல் யசோதர காப்பியம். நெக்ஸ்ட்டு உதயன காவியம். இது மூலநூல் என்னன்னா பெருங்கதை. மூலநூல் உதயன காவியத்துடைய மூலநூல் பெருங்கதை. பாட்டுடை தலைவன் உதயணன். பாட்டுடை தலைவன் உதயணன். உதயணனுக்கு மற்றொரு பெயர் என்னன்னா விச்சை வீரன். உதயன காவியத்துடைய பாட்டுடை தலைவன் உதயணன். அவனுடைய மற்றொரு பெயர் விச்சை வீரன். ஃபோர்த்து நாககுமார காவியம். ஃபிஃப்த்து நாககுமார காவியம். நாகபஞ்சமி நோம்பின் சிறப்புகளை கூறும் நூல் தான் நாககுமார காவியம். இதோட இதில் முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட். நெக்ஸ்ட்டு சோழர் காலம், காப்பிய காலம் பார்க்கலாம். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டானது தான். அடுத்த வீடியோவில் சோழர் காலத்துலேருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நல்லா படிங்க. All the best. நன்றி, வணக்கம்.